அருளாசீர் இறையாசி பெற்றிடவாரி.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள ஊடக இறைமக்களே, என் நண்பர்களே, கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் மூன்று இருபத்தி ஏழாவது வசனம். கிறிஸ்துவோடு ஒன்றித்திருக்கும்படி திருமுழுக்கு பெற்ற நீங்கள் கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள். மிகவும் அழகான ஆழமான அர்த்தமுள்ள ஒரு இறைவசனம். கிறிஸ்துவை அணிந்து கொள்வது. கிறிஸ்துதான் தூய்மையான உண்மையான மிகவும் நேர்த்தியான ஆடை, அழகான ஆடை. அந்த கிறிஸ்துவை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கிறிஸ்துவை ஆடையாக அணிவதற்கு நாம் முதலிலே கிறிஸ்துவுக்கு எதிராக இருக்கின்ற அந்த அழுக்கான ஆடையை, பழைய மனிதன் என்கின்ற அந்த ஆடையை, பாவம் என்கின்ற அந்த ஆடையை நாம் களைய வேண்டும். அப்பொழுதுதான் அன்பு, இரக்கம், மன்னிப்பு, ஏற்றுக்கொள்ளுதல், நல்ல உறவோடு வாழுதல், சகோதர சகோதரிகளாக சமமாக அனைவரையும் மதித்தல் என்கின்ற கிறிஸ்துவனுடைய ஆடையை நாம் அணிந்து கொள்ள முடியும். எனவே இந்த நாளிலே கிறிஸ்துவை அணிந்து கொண்டு கிறிஸ்துவர்களாகவே வாழ, அந்த கிறிஸ்துவை இந்த சமூகத்திலே பிரதிபலிக்க உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். ஆவே மரியா. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.